Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மஹாளயபக்ஷம் முதல் நாள். இன்னிலேருந்து மஹாளயபக்ஷம் ஆரம்பம். அதனால் மாலைய பட்சத்துக்கு என்னென்ன தளிகை பண்ணுறோன்றதை ஓரளவுக்கு கவர் பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் ஃபஸ்ட்டு நாள் என்ன பண்ணுறோன்றதை பார்க்கலாம். குழம்பு வந்து கொட்டு குழம்பு பண்ண போகிறேன். அது கொட்டு குழம்புக்கு தனியா ரெண்டு ஸ்பூன், மிளகா ஒரு ஆறு எடுத்துன்னு இருக்கேன், ஒரு பிஞ்சு வெந்தயம் எடுத்துன்னு இருக்கேன். இதை வறுத்து அரைச்சி கொட்டு குழம்புனாக்க நம்ம வந்து இப்படி தான் பண்ணணும். தான்லாம் எதுவும் போட வேண்டாம். இது இப்படி போட்டு பண்ணாலே ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்கும். அது அதுதான் பண்ண போகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணதில்லை, இப்போ தான் பண்ண போகிறேன் கொட்டு குழம்பு. கொட்டு குழம்பு பண்ணிவிட்டு வாழைக்காய் கரம்பது பண்ணிவிட்டு வெள்ளரிக்காய் வந்து தயிர் பச்சடி பண்ணிவிட்டு மாங்காய் உப்பு பிசிறி வச்சுருக்கேன். பச்சரிசி சாதம் தான் பண்ணணும். பச்சரிசியில் தான் சாதம் பண்ணணும். நம்ம டெய்லி யூஸில் என்ன சாதம் பண்ணுறோம்னா ஆஃப் பாயில் பண்ணுறோம். அதனால் இப்போது இந்த பதினஞ்சு நாளும் நம்ம ப பச்சரிசி தான் பண்ணணும். கூட வந்து பருப்பு வச்சுருக்கேன், பயத்தம்பருப்பு சேர்த்து பயத்தம்பருப்பு தான் பண்ண போகிறோம். அதனால் இப்போது கொட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம பார்த்த மெனு ஃபஸ்ட்டு நாள். இப்போது கொட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கொட்டு குழம்புக்கு வெறும் பேன் அடுப்பில் போட்டுருக்கேன். வெறும் ட்ரையாக தான் வறுத்துக்கணும். அதனால் நம்ம இப்போது இந்த தனியாவும் வெந்தயத்தையும், தனியா வெந்தயம் மிளகா மூணும் எடுத்து வச்சுட்டுருக்கோம்ல, அதை இதில் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு மிக்சியில் பொடி பண்ணி போட்டு தான் இந்த குழம்பு பண்ண போகிறோம். நம்ம கொட்டு சாத்துமுது பண்ணியிருப்போம். கொட்டு சாத்துமுது மிளகா கிள்ளி சாத்துமுது பண்ணியிருப்போம். அதே மாதிரி தான் இது வந்து மிளகா கிள்ளி உங்களுக்கு குழம்பு. இதுக்கு தான்லாம் எதுவும் வேண்டாம். வேணும்னு போட்டுக்கணுன்னா நம்ம கத்திரிக்காய் வெண்டைக்காய் அவரைக்காய் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி தான்லாம் எதுவுமே இல்லாத கொட்டு குழம்புன்னா வெறும் குழம்புன்னு அர்த்தம். அதனால தான் வெறும் குழம்பு தான் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மாலையத்தில் ஏதாவது ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று அவ அவ ஆற்று வழக்கம் என்னவோ அதே மாதிரி பண்ணுங்கோ. எங்கள் ஆற்றுல நான் பண்ணுற வழக்கத்தை நான் பண்ணுறேன். உங்கள் ஆற்றுல என்ன வழக்கமோ அதே மாதிரி பண்ணுங்கள். இது இப்போ நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் பொடி பண்ணிட்டு இந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். அதுவும் தனியாக வந்து ரொம்ப கருகிடக்கூடாது. கருகித்துனா கசந்து போயிடும். வெந்தயமும் போட்டிருக்கோம். அதனால் நம்மளுக்கே தெரியும், நல்லா கையால் எடுத்தால் பொரியிற அளவு, நல்லா உடைக்கிற அளவுக்கு வறுபட்டதுனாலே போதும். அந்த அளவுக்கு வறுபட்டுன்ட்டு உடனே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், தனியாக வெடிக்கிறது பாருங்கள், சத்தம் கேட்குறதா உங்களுக்கு? ம் இந்த மாதிரி பொரிஞ்சால் போதும். இதை நம்ம வாசனையாக இருக்கும். இது பொடி பட்டி பொடி பண்ணி போட்டு பண்ணால் வாசனையாக இருக்கும். அதனால தான் இந்த இது பண்ணுறேன். இது நல்லா வறுபட்டு எடுத்து இந்த அளவுக்கு வறுபட்டாலே போதும். இந்த சூட்லேயே இருந்தவுடனே ஆறினதும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிட்டு இதை பொடி பண்ண விட்டு தான் குழம்பு பண்ணவே ஆரம்பிக்கணும். ஏன்னா வேறு எதுவுமே கிடையாது. எண்ணெயில் கடுகு இதை போட்டுட்டு கடுகு ஒரு ரெண்டு வத்த மிளகா திடம் பாரிட்டு இந்த பொடி புளியை கரைச்சி கொட்டி இந்த பொடியை போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பர். இதுக்கு வந்து நான் வந்து பெருங்காயமும் சேர்த்துக்க மாட்டேன், மஞ்சள் பொடியும் சேர்த்துக்க மாட்டேன். அதனால் இந்த குழம்பு இதே மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சள் பொடி வந்து நீங்கள் ஆற்றுல அரைச்ச மஞ்சள் பொடியானா ஓகே, சேர்த்துக்கலாம். இது ஆறுறதுக்காக இப்படி கலரி விட்டுருக்கேன். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சின்ட்டு பார்க்கலாம். இந்த பொடியை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு இந்த அளவுக்கு நல்லா பே பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வானாவை அடுப்பில் போட்டுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் குத்தின்னு இருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம குழம்பு பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போது இந்த குழம்புக்கு ஒரு ஒரு மிளகாயை ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு வாசனைக்காக தான் போட்டுட்டு கடுகு ஒரு ஸ்பூன், கடுகு நல்லா வெடிக்கட்டும். கருவேப்பிலை அதுலேயே ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், ஒரு கொத்து கருவேப்பிலை ஆருக்கு போட்டுக்கலாம். அது வெடித்த உடனே நல்லா வெடியட்டும். ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள் இந்த குழம்பு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம மாலை பட்சத்துக்கு என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு கவலைப்பட்டுன்னு இருப்போம். என்ன பண்ணுறதுன்னு ஒரு ஐடியா தெரியாது. அவளுக்காக தான் இந்த பதிவு. இப்போ நான் கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டாயிட்டு இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி ஜலத்தை குத்திக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவுக்கு புளியை ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது தீஞ்சிடக்கூடாதுன்றதுனால ஒரு ட்ராப் தண்ணி குத்திருக்கேன். இப்போ இதை நம்ம கரைச்சி அதில் குத்திக்கலாம். இப்போ நல்லா இதை கரைச்சி குத்திக்கலாம். இப்போ இதை ஒரு கொஞ்சோண்டு முதல்ல தீயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சோண்டு குத்திக்கலாம். இது குத்தின்ட்டு மீதி அப்புறமா நம்ம கரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு புளியை நல்லா இந்த பாருங்க, நல்லா புளியை கரைச்சி அந்த அளவுக்கு நல்லா குத்தின்ட்டோம். இந்த அளவுக்கு குழம்பு போதும். ஏன்னா ஒரு வேளை தான் குழம்பு, ராத்திரியில் டெய்லி பலகாரம் தான். அதனால் குழம்பு நிறையா பண்ணால் மீந்து போயிடும். அதனால் இந்த இந்த அளவுக்கு குழம்பு பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு உப்பு போட்டால் போதும். நான் குழம்புக்கு திட்டமான அளவு தான் போடுறேன். உங்களுக்கு இதில் போடும்போது எப்படி தெரியறது, நிறையா போடுற மாதிரியும் இருக்கும், கொஞ்சமாக போடுற மாதிரியும் இருக்கும். ஆனால் நான் திட்டமாக தான் போடுறேன். எங்கள் ஆற்றுல எப்போவுமே அரை உப்பு இருந்தாலே போதும் தான் தளிகைக்கு. அதனால் பார்த்து திட்டமாக தான் போடுறேன். இந்த புளி ஜலம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற பொடி அதில் போடுவோம், சூப்பராக இருக்கும். இப்போது அடுத்தது பார்க்கலாம். இப்போது இது நல்லா கொதிக்க வரட்டும். நம்ம குழம்பு நல்லா புளி வாசனை போக நல்லா கொதிச்சிடுத்து. இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போது நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த பொடியை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு திட்டமாக தான் நான் வறுத்தேன், திட்டமாக சேர்த்துன்ட்டேன்.
இப்போது இது நல்லா பொடியை போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொட்டு குழம்பு இந்த அளவுக்கு தான் இருக்கும். கொஞ்சம் திக்னஸ் வரணும். திக்னஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கூட கொஞ்சோண்டு அரிசி மாவு இருந்தால் கரைச்சி குத்திக்கலாம். இது இப்போது இதுவே கொதிச்சே திக்காகட்டும், நம்ம பார்க்கலாம். குழம்பு இந்த அளவுக்கு ரெடி ஆகிடுது. இந்த அளவுக்கு ரெடி ஆனோடனே நல்லா திக்காகவும் வந்துடுது. இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வாழைக்காய் கரமதுக்கு புளி சேர்த்து தான் கரமது பண்ண போகிறேன். வாழைக்காய் கரமதுக்கு கடுகு நல்லா வெடிச்சுருக்கு. அதிலே கருவேப்பிலை போட்டுட்டு அதில் வாழைக்காயை போட்டுக்கலாம். வாழைக்காயை போட்டு புளி ஜலம் விட்டு தான் நம்ம பண்ண போகிறோம் இன்றைக்கி. புளி வாழைக்காயை போட்டு வதக்கிட்டு அதுலேயே நம்ம தேவையான அளவுக்கு சால்ட்டை சேர்த்துக்கலாம். சால்ட்டை சேர்த்துக்கிட்டு நம்ம குழம்புக்கு கரைச்சி வச்ச புளியே கொஞ்சோண்டு இருக்குது, அந்த புளியையே விட்டு பண்ணிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும் நம்மளுக்கு குழம்பு கரமதுக்கு. இப்போது இது வதங்கட்டும். புளி ஜலம் சேர்த்துக்கலாம். பச்சடிக்கு வந்து நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல் திறம்பாரிட்டோம். அதேமாதிரி மாங்காய்க்கும் உப்பு போட்டு கடுகு மிளகா திறம்பாரி வச்சாச்சு. அவ்வளோதான். இது கரமது பண்ணால் நம்மளோட தளிகை சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போது கரமதுக்கு புளி ஜலம் ஊற்றிக்கலாம். இப்போது கரமதுக்கு புளி ஜலம் புளி ஜலத்தில் வேகட்டும் நல்லா. புளி ஜலம் குத்திருக்கேன். வெந்ததுன்னா இதில் தேங்காய் திருகி போட்டு இறக்கிட்டோன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். வாழைக்காய் நல்லா வெந்துருது புளி ஜலத்தில். இப்போது நம்ம இதில் தேங்காய் திருகி போட்டு இறக்கிக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போது தேங்காய் திருகி வச்சுருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காவை திருகி இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான வாழைக்காய் கரமது ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட கரமது சூப்பராக ரெடி ஆகிடுது. இறக்கியாச்சு. அவ்வளோதான். இதே மாதிரியே நீங்களும் மஹாளயபட்சத்துக்கு தளிகை பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். Thanks for வாட்சிங். Bye friends.